வணக்கம். இன்றைய முதல் கேள்வி, வர்த்தக புரட்சியின் முக்கிய எதிர்மறை விளைவு எது? இந்த வர்த்தக புரட்சி ஏற்பட்டதுனால ஏற்பட்ட மிக முக்கிய எதிர்மறையான விளைவு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அடிமைத்தனம் புத்துயிர் பெறுதல். இந்த புதிய உலகம் என்று கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிகளில் பல்வேறு விவசாய நிலங்களும் ஆலை நிறுவனங்களும் ஏற்படுத்தப்பட்டதுனால என்ன பண்ணுறாங்க, அந்த செவ்விந்தியர்கள் அந்த பகுதி அமெரிக்க கண்டங்களில் அவங்கள வந்து அடிமையாக்க முடியவில்லை. அதனால என்ன பண்ணுறாங்க, ஆப்பிரிக்காவில இருந்து அடிமைகளை என்ன பண்ணுறாங்க, கொண்டுட்டு போயிட்டு இந்த அமெரிக்கா கண்டங்களில் தோட்ட வேலையில் ஈடுபட வைக்கிறாங்க. அப்போ வர்த்தக புரட்சியின் முக்கியமான எதிர்மறை விளைவுன்னு கேட்டாங்கன்னா அடிமைத்தனம் புத்துயிர் பெறுதல். அடுத்து இரண்டாவது கேள்வி, யார் அதிகம் முதலீடு செய்ய தொடங்கினார்? இந்த வர்த்தக புரட்சியில் யார் அதிகம் வந்து முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க? தொழில் முனைவோர் மற்றும் முதலீட்டாளர்கள். இந்த தொழில் முனைவோர் மற்றும் முதலீட்டாளர்கள் தான் வந்து இந்த வர்த்தக புரட்சிக்கு மிக முக்கிய காரணமாக அதற்கான பணத்தை வந்து முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. மூன்றாவது கேள்வி, ஐரோப்பாவில் அடிமைத்தனம் எந்த காலகட்டத்தில் காணாமல் போயிருந்தது? எந்த காலகட்டத்தில் காணாமல் போச்சுன்னா பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த அடிமைத்தனம் என்பது காணாமல் போய்விட்டது. அடுத்த நான்காவது கேள்வி, ஐரோப்பியர்கள் முதலில் எவரை அடிமையாக்க முயன்றனர்? யாருன்னா பூர்வீக அமெரிக்கர்கள், அதாவது செவ்விந்தியர்கள் என்று அழைக்கப்படும் இந்த பூர்வீக அமெரிக்கர்களை தான் வந்து அடிமையாக்க முடிந்தாங்க. ஆனால் வந்து அது வந்து தோல்வியில் முடிவடைந்தது. ஐந்தாவது கேள்வி, பூர்வீக அமெரிக்கர்களை அடிமையாக ஆள முடியாததன் காரணம் என்ன? என்னன்னா அவர்கள் வந்து ஒத்துழைக்கவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் பெரும்பாலானோர் என்ன அதாவது நோயால இறந்து விட்டாங்க. அது ரெண்டும் தான் வந்து மிக முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. பூர்வீக அமெரிக்கர்களை ஏன் அடிமைகளாக ஆள முடியாததன் காரணம் அவர்கள் ஒத்துழைக்கவில்லை மற்றும் அவர்கள் பெரும்பாலும் நோயால மறைந்து விட்டார்கள். ஆறாவது கேள்வி, ஐரோப்பியர்கள் எந்த தொழில்களுக்கு அதிகமாக ஆப்பிரிக்கர்களை அடிமையாக கொண்டு சென்றனர்? எந்த தொழில்னா தோட்ட விவசாயம் மற்றும் சுரங்க வேலை. இப்போ அமெரிக்கா போன்ற பெரிய கண்டங்களை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அமெரிக்காவோட அந்த வடக்கு பகுதிகள் எல்லாமே வந்து இந்த சுரங்க தொழிற்சாலைகளும் ஆலை தொழிற்சாலைகளும் அதிகமாக காணப்பட்டன. தெற்கு பகுதியில் பெரும்பாலான என்ன அது விவசாய நிலம், அந்த தோட்ட விவசாய நிலமாக இருந்தன. அங்கே வந்து விவசாயங்கள் செய்ய ஆட்களை வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து அழைத்து சென்று விட்டார்கள். ஏழாவது கேள்வி, அடிமைத்தனத்தின் அடிமைத்தனத்தின் மிகப்பெரிய வர்த்தக மையமாக எந்த பெருங்கடல் விளங்கியது? எதுனா அட்லாண்டிக் பெருங்கடல். இதுதான் வந்து அடிமைத்தனத்தின் மிகப்பெரிய வர்த்தக மையமாக இருந்தது. ஏன்னா ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா கண்டம் இது ரெண்டுமே வந்து அமெரிக்கா பகுதிக்கு போகணும்னா இந்த அட்லாண்டிக் கடலை கடந்து தான் போகணும். அப்போ இங்கிருந்து அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக தான் வந்து ஆப்பிரிக்கர்களை வந்து என்னது அடிமையாக இழுத்து சென்றாங்க புதிய கண்டத்திற்கு.
எட்டாவது கேள்வி, அடிமைகளின் இறக்குமதியால் எந்த வணிக வழி உருவானது? எந்த வணிக வழி உருவானதுன்னா டிரான்ஸ் அட்லாண்டிக் அடிமை வணிகம். இந்த டிரான்ஸ் அட்லாண்டிக் அடிமை வணிகம் என்பது இந்த வழி வந்து உருவாகிறது காரணம் இறக்குமதியால, அடிமைகளின் இறக்குமதியால. ஒன்பதாவது கேள்வி, டிரான்ஸ் அட்லாண்டிக் அடிமை வர்த்தகத்தில் எத்தனை பேர் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள்? எத்தனை பேர்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் கிட்ட அடிமையாக கொண்டு செல்லப்பட்டாங்க. எங்கன்னா அந்த புதிய கண்ட பகுதிக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக கப்பலிலே. பத்தாவது கேள்வி, தொழில் புரட்சிக்கு வழிவகுத்த முக்கிய பொருளாதார மாற்றம் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகவாதத்தின் வளர்ச்சி. இந்த வர்த்தகவாதத்தின் வளர்ச்சி வந்து தொழில் புரட்சிக்கு மிக முக்கிய பொருளாதார மாற்றமாக அமைந்தது. பதினொன்றாவது கேள்வி, தொழிற்சாலை உற்பத்திக்கு ஒரு சிறந்த உதாரணம் எது? எதுனா பருத்தி துணி உற்பத்தி. இதுதான் வந்து மிக முக்கியமான தொழிற்சாலையாக கருதப்பட்டது. இப்போ வணிகத்திலிருந்து இது பண்ணி இந்த சமய சீர்திருத்தம் அந்த டாபிக்கு நம்ம இப்போ போகிறோம். இப்போ இதில் பன்னெண்டாவது கேள்வி, புரட்டஸ்டன்ட் புரட்டஸ்டன்ட் சீர்திருத்த இயக்கத்தின் முக்கிய நோக்கம் என்ன? இதோடைய முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவாலயத்தின் அதிகாரத்தை குறைத்தல். இதுதான் வந்து இந்த புரொட்டஸ்டன்ட்டோட மிக முக்கியமான வேலை. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இவங்க போப் ஆண்டவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, நம்மளுக்கும் பைபிளுக்கும் தான் வந்து முக்கிய முக்கிய உறவு அப்படின்றத வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க. யார்? புரொட்டஸ்டன்ட். பதிமூணாவது கேள்வி, புரொட்டஸ்டன்ட் இயக்கம் எந்த நாட்டில் தொடங்கியது? எந்த நாட்டில்னா ஜெர்மனியில தான் வந்து தொடங்கியது. இப்போ வந்து இந்த கிறிஸ்தவ மத உலகத்துக்கு இந்த கேத்தலிக் ரோமன் இதுதான் வந்து ஹெட்டு. அதில் நடந்த இந்த ஊழலெல்லாம் வந்து எடுத்துக்காட்டி ஒரு புது ஒரு பிரிவு வந்து வருது, அதுதான் வந்து புரொட்டஸ்டன்ட்டு. இது எந்த நாட்டில் முதல் முதல்ல தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. இந்த புரொட்டஸ்டன்ட் என்பவங்க யாருன்னா இந்த கத்தலிக் இதில் வந்து சீர்திருத்தம் வேண்டும் என்று கூறிய ஒரு பிரிவினர் தான் வந்து புரொட்டஸ்டன்ட். பதினான்காவது கேள்வி, மத சீர்திருத்த இயக்கத்தை ஆரம்பித்தவர் யார்? இந்த புரொட்டஸ்டன்ட் என்ற அந்த மத சீர்திருத்த இயக்கத்தை ஆரம்பித்தவர் யார் பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லூதர். இவர் தான் வந்து இந்த புரொட்டஸ்டன்ட் என்ற அமைப்பை துவங்குறாரு. பதினைந்து, மார்ட்டின் லூதர் எந்த வருடத்தில் தனது தொண்ணூற்றி ஐந்து அதாவது அந்த சீர்திருத்த அந்த கொள்கையை வந்து வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழாம் ஆண்டு. என்னென்னலாம் வந்து கெட்ட விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத வந்து தொகுத்து ஒரு தொண்ணூத்தஞ்சு பக்க அறிக்கையாக வெளியிட்டார். எந்தன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு. பதினாறாவது கேள்வி, புரொட்டஸ்டன்ட் இயக்கத்திற்கு மிக முக்கிய காரணம் எது? எதுனா தேவாலயத்தின் அதிகாரம் அதிகரித்தல். அதாவது அவங்களோட அதிகாரம் அதிகரிக்கும் போது அங்கே ஊழல்கள் எல்லாமே நடைபெற ஆரம்பிச்சிச்சு. தேவாலய பதவிகள் எல்லாமே வந்து பணத்திற்கு விற்கப்பட்டது. தனது சொந்த நபர்களுக்கு அந்த பதவி வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து தான் வந்து இந்த புரொட்டஸ்டன்ட் என்ற இயக்கம் துவங்க காரணமானது.
பதினேழாவது கேள்வி, கத்தோலிக்க கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது? எதிர் சீர்திருத்த இது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா மார்ட்டின் லூதரின் கருத்துக்களை அதிகரிக்க. மார்ட்டின் லூதரின் சாரி தேவாலயத்தின் மதிப்பை அதிகரிக்க. ஏன் தேவாலயத்தின் மதிப்பை அதிகரிக்கன்னா அந்த புரொட்டஸ்டன்ட், அதாவது மார்ட்டின் லூதர் அவருடைய கருத்து வந்து அங்கே வந்து கொஞ்சம் அதிகரிக்கும் போது தேவாலயத்தின் மதிப்பு வந்து குறையுது. அதனால உள்ளுக்குள்ள இருந்து தேவாலயத்தின் மதிப்பை வந்து மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கம் என்பது உருவானது. பதினெட்டாவது கேள்வி, கத்தோலிக்க கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கத்திற்கு ஆதரவளித்த அமைப்பு எது? எதுனா இந்த தேவாலய சீர்திருத்தங்களை அமைதியான நோக்குடன் உள்ளுக்குள்ள இருந்தே இந்த இதெல்லாம் வந்து சில சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று அமைதியான வழியில வந்து இது பண்ணவங்க தான் வந்து யாருன்னா இந்த கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த அமைப்பு. இதுல இருந்து ஆதரவளித்த அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெசுவிட் இயக்கம். இந்த ஜெசுவிட் இயக்கம். பத்தொன்பதாவது கேள்வி, மதம் சார்ந்த போருக்கான முக்கிய காரணம் என்ன? இவங்க இந்த மதத்துக்குள்ளே ஏற்பட்ட பிரிவுக்கான முக்கிய காரணம் என்ன ஆச்சுன்னா மத பிரிவுகள் உண்டாக்கியது. இந்த கத்தோலிக்கம், புரொட்டஸ்டன்ட்டு அப்படின்ட்டு சில வகையான மத பிரிவுகள் தோன்ற ஆரம்பித்தது. இருபதாவது கேள்வி, கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கம் எந்த நாட்டில் தொடங்கியது? கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இத்தாலியிலேயே தான் வந்து தொடங்கியது. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, மத சீர்திருத்தத்தால் அதிக பாதிப்பை அடைந்த நாடு எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. மார்ட்டின் லூதர் என்பவர் தலைமையில் ஒரு பிரிவு ஏற்பட்டது. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, புரொட்டஸ்டன்ட் இயக்கத்தின் விளைவாக எந்த கோட்பாடு உருவானது? எதுனா தனிநபர் நம்பிக்கைக்கு முக்கியத்துவம். இதுதான் வந்து புரொட்டஸ்டன்ட் இயக்கத்தின் முக்கியமான கோட்பாடு, தனிநபர் நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் அளித்தல். அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, பிரிட்டனில் மத சீர்திருத்தத்தை முன்னெடுத்த அரசர் யார்? யாருன்னா எட்டாம் ஹென்றி. மற்றவங்களெல்லாம் வந்து ஒரு மத போதகர் அந்த மாதிரி ஒரு சமயத்துறவி இவங்க தான் வந்து பண்ணுவாங்க. பிரிட்டனில் வந்து மத சீர்திருத்தத்தை யார் முன்னெடுக்கிறான்னு பார்த்தா எட்டாம் ஹென்றி என்ற அரசரே வந்து முன்னெடுக்கிறார். அதனால இந்த பிரிட்டனில் வந்து ஆங்கிலிக்கன் சர்ச் பிரிட்டனில் இருக்கிறது. இருபத்தி நான்காவது கேள்வி, ஹென்றி எட்டு அதாவது எட்டாம் ஹென்றி தனது மத சீர்திருத்தத்தை எதற்காக மேற்கொண்டார்? எதுனா தேவாலயத்தை தனக்கு கீழ்ப்படுத்த அப்படின்ற காரணத்திற்காக மத சீர்திருத்தத்தை மேற்கொண்டார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மத சீர்திருத்தத்தின் விளைவாக ஐரோப்பாவில் அதாவது யூரோப்பில் அதிகரித்த முக்கிய மாற்றம் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா தேவாலயத்தின் அதிகாரம் குறைக்கப்பட்டது. தேவாலயத்தின் அதிகாரம் குறைக்கப்பட்டது.